கற்சமயம்தான் இந்து சமயம். அங்கு கடவுளெல்லாம் சிற்பத்தில் காட்சி நல்கும். நற்சமயம் முகமதிய சமயம், ஆமாம் நபிச்சமயம். வார்த்தையிலே இருந்து வந்த சொற்சமயம்தான் இயேசு சமயமாகும். தொகை தொகையாய் பல சமயம் இந்த நாட்டில் தற்சமயம் இருந்தாலும் நாம் எல்லோரும் தமிழ்ச் சமயம் எனும் உணர்வில் வணங்குகின்றேன். சென்னை அறிவாலயம் கலைஞர் அரங்கில் ஒரு முறை ஐயா கவிக்கோ கலைஞர் அவர்களையும் பேராசிரியர் அவர்களையும் வைத்துக்கொண்டு பெருந்திரளான இலக்கிய ஆர்வலர்கள் நடுவிலே அரங்கம் அதிர ஒரு வரியை சொன்னார். அண்ணாவை பற்றிய வரி அது. அனைவரும் அறிந்திருப்பீர்கள். அண்ணா, ஒரு வேடிக்கை தெரியுமா? இப்போதெல்லாம் அண்ணா சாலையில் நடப்பவனெல்லாம் அண்ணா வழியில் நடப்பதாக சொல்லிக் கொண்டு அலைகிறான். அரங்கமே அதிர்ந்து எதிரொலித்தது. கவிக்கோதான் குறிப்பிட்டார், கவிஞர்கள் நிறைய இருக்கிறார்கள், ஆனால் கவிதைகள் குறைவாகவே கிடைக்கின்றன என்று குறிப்பிட்டார். வேலூரிலே சோலை அரங்கத்துக்குள்ளே நுழைந்த நொடி பொழுதிலிருந்து ஏற்புரையாற்ற வாய்ப்பு வழங்கிய இந்த நொடி பொழுது வரை எண்ணி பார்க்கிறேன். வேந்தர் உள்ளே வந்தார். நம்முடைய பழுத்த தமிழறிஞர் ஐயா பதுமனாரை பார்த்து, அடடே என்றும் இளைஞர் வந்திருக்கிறாரே என்றார். அடுத்த கணப்பொழுது அவர் சொன்னார், ஆமாம், உலகம் சுற்று வாலிபர் இங்கே வருகிற போது நான் வராமலா என்றார். இந்த அரங்கமே அப்படியே கவிதை உணர்விலே ததும்பிக் கொண்டிருப்பதை எடுத்துச் சொல்கிறேன் உங்களுக்கு. ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் கவிதை உறவு என்று யாப்பு இலக்கணத்தின் தனித்தன்மையை நிலைநாட்டுவதற்காகவே மரபு கவிதையின் அரணாக திகழக்கூடிய ஒரு மாமனிதர். தமிழ் உலகில் ஒரு சிலர் தமிழால் வணிகம் செய்து வங்கியிலே போய் சேர்த்து வைப்பார்கள். ஆனால் இவர் வங்கியின் மூலம் பொருளை ஈட்டி தமிழை வளர்த்து கொண்டிருக்கிற ஒரு மிகச்சிறந்த கவிஞர், மரபு கவிஞர். அவரை பார்த்து சொன்னார்கள், பித்து பிடித்தால் ஏர்வாடிக்குத்தான் போவார்கள், இங்கே ஏர்வாடியே பித்து பிடித்து வந்திருக்கிறது என்று. நம்முடைய கவி அருவி அவர்களை நான் சொல்வது வழக்கம், நாலடியை இரண்டடியை நான் படிக்க வேண்டாம், உன் காலடியை படித்தாலே கவிதை வரும்.
காரணம், கவிதை உலகத்தின் தமிழ்கோ நம் கண்முன் உலவும் கவிக்கோ கவியருவி அவர்கள். கண்ணுக்கு தெரியாத அறிமுகம் இல்லாத ஒரு தூரத்து இளைஞன் துளிர் விடுகிற போது கூட அவனிடத்திலே ஒரு ஆற்றல் தென்படுமானால் அவனை உலகுக்கு வெளிச்சம் போட்டு அடையாளம் காட்டுகிற ஒரு பெருந்தன்மை நம்முடைய கவியருவி ஐயா அப்துல் காதரை போல இன்னொருவரை காட்டவே முடியாது தமிழ் கூறு நல்லுலகத்தில் என்பதை நான் உச்சி குன்றேறி உறக்க முழங்குவேன். எவ்வளவு அழகாக சொன்னார் பாருங்கள். கவிக்கோவுக்கு கிடைக்காத விருதுகளே கிடையாது. அவருக்கு கிடைக்காத ஒரே விருது கவிக்கோ விருதுதான். அது உனக்கு கிடைத்திருக்கிறது. என் சிந்தை உடல் அணு ஒவ்வொன்றும் சிலிர்க்கச் சொல்கிறேன். இந்த விருது கிடைக்கப்பெற்ற இந்த நாளிலே நான் அளப்பரிய மகிழ்ச்சி அடைகிறேன். ஆய்ந்து தோய்ந்து அணுகி நுணுகி ஆராய்ந்து தமிழை, குறிப்பாக கவிதையை அணு அணுவாக உள்வாங்கிக் கொண்டு உயர்ந்திருக்கிற சிகரம் கவி அருவி அவர்கள். அவர் சொன்னார், சகோதரியை அழைத்து வருவது போல சிலர் எழுதுவார்கள், பிள்ளையை தூக்கி கொஞ்சுவதைப் போல எழுதுவார்கள், ஆனால் காதலியோடு கைகோத்து கொண்டு வருவது போல எழுதுகிறவன் கவிதை பித்தன் என்று சொன்னார்கள். எனக்கும் காதல் அனுபவம் உண்டு. நான் என் கல்லூரி பருவ காலத்திலே ஒரு பெண்ணை காதலித்தேன். காதலிக்கும் போது எல்லோருமே கவிஞர்களாகிவிடுவார்கள், அது வேறு. நான் கவிஞனாகவே இருந்து காதலித்ததால் நெடிய வரிகளை எழுதி எழுதி அனுப்பினேன். குறைந்தபட்சம் 80 வரிகள் 90 வரிகளுக்கு குறையாமல் எழுதி அனுப்பினேன். ஒரு பதிலும் அந்த பெண்ணிடமிருந்து வரவே இல்லை. மிகவும் சோர்ந்து போய் இனிமேல் அவர்களுக்கு நம் விருப்பத்தை, விழைவை, காதல் உணர்ச்சியை தெரியப்படுத்துகிற வரிகளை நிறைய எழுதி கவிதை அனுப்ப வேண்டாம், இப்போது அனுப்புகிற வரிதான் கடைசியாக இருக்கட்டும் என்று ரெண்டே வரிகளில் எழுதி அனுப்பினேன். ஆதவன் போல் தினம் கடிதம் அனுப்புகிறேன் கண்ணே, நீ மாதம் ஒரு பௌர்ணமி போல் மடல் எழுதக்கூடாதா என்று எழுதி அனுப்பினேன். தினமும் கவிதை எழுதி அனுப்புகிறேன், பதிலே வரல என்று ஆதவன் போல் தினம் கடிதம் அனுப்புகிறேன் கண்ணே, சூரிய மாதிரி தினமும் எழுதுறேன், நீ மாதம் ஒரு பௌர்ணமி போல் மடல் எழுதக்கூடாதா என்று. அப்போதும் பதில் வரல. காரணம், அவங்களே வந்துட்டாங்க வீட்டுக்கு. அவங்க தான் என் துணைவியாது, பேர் அமுதநிலா.
நீங்க எப்பயும் சூரியனை மறக்கிறதே இல்லை, காதலிக்கும் போது கூட.
அதுதான் உண்மை. அவங்க பேர் அமுதநிலா. குழந்தைகள்லாம் கனியமுது, இசையமுது, பாவேந்தன். பேர குழந்தைகள் மெல்லினம், மெல்லிசை, முதல்வன்.
என் உடன் பிறந்த குடும்ப உறுப்பினருடைய குழந்தைகளெல்லாம் பூவிதழி, புன்னகை, செம்மொழி, செந்தமிழ், ஆதவன், அன்பன். ஐயா மகிழ்ச்சி அடைய சொல்கிறேன். 569 மாணவ செல்வங்களை நான் பார்த்தபோது 9 பேர்களை தவிர 560 பேருக்கு தமிழ் பெயர்களே இல்லை என்று இங்கே குருதி கசிய தன் வேதனையை கொட்டினாரே, அவருக்கு ஆறுதலாக இருக்கும் என்று இந்த செய்தியை சொல்கிறேன். நீங்கள் விருது வழங்கியதற்கு ஏதாவது தகுதி எனக்கு இருக்கும் என்று கருதினால் இதையும் அந்த தகுதியோடு சேர்த்து கொள்ள வேண்டும். தமிழ் பெயர்கள் தான் எங்கள் குடும்பங்களிலே திகழ்கிறது என்கிற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கின்றேன். மிகச் சுருக்கமாக பேச வேண்டிய ஒரு சூழல். ஐயாவிடத்திலே எவ்வளவு நேரம் பேச வேண்டும் என்று கேட்டேன். ஏற்புரை என்றால் எனக்கு வழங்கிய வாழ்த்துக்களை ஏற்பது மட்டுமல்ல, நீங்கள் ஏற்றுக்கொள்கிற மாதிரி நான் பேசியாக வேண்டும். இப்போதே நேரம் கருதி இருக்கைகள் காலியாகி இருக்கின்றன. மிகச் சுருக்கமாக ஓரிரண்டு செய்தியை சொல்லி முடிக்க விரும்புகிறேன். நம்முடைய கண்முன் உலவும் கவிக்கோ என்று குறிப்பிட்டேனே நம்முடைய கவி அருவி அவர்களை, அப்படியே அவருடைய நகலாகத்தான் நிழலாகத்தான் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். கவிக்கோ அவர்களும் ஏதேனும் ஒரு மேடையில் தனக்கு தெரியாத ஒரு இளைஞனோ ஒரு சகோதரியான உடன்பிறப்போ மிகச்சிறந்த ஆற்றலை ஒரு நெருப்பு பொறி போல காட்டிவிட்டால் அவர்களை அப்படியே அடுத்த மேடைக்கு அழைப்பது, அவர்களை உயரத்திலே கொண்டு வந்து அமர வைத்து அழகு பார்ப்பது, அவருடைய அறிவை விரிவு செய்வது, இப்படிப்பட்ட அத்தனை முயற்சிகளிலும் ஈடுபட்டு தமிழ் உலகத்திலே நம்முடைய பிள்ளைகளெல்லாம் அறிவார்ந்தவர்களாக வளர வேண்டும் என்று விரும்பக்கூடியவர். அவர் தலைமையிலே நிறைய கவியரங்கள் பாடியிருக்கிறேன். கோவை உலக தமிழ் செம்மொழி மாநாட்டில் ஒரு கவியரங்கம், 4 தலைமை, 4 கவிஞர் பெருமக்கள் ஐயாவுடைய தலைமையிலே பாடுகிற வாய்ப்பை எனக்கு கலைஞர் வழங்கினார். ஒரு 40 ஆண்டு காலம் கலைஞருடைய பிறந்தநாள் விழா கவியரங்களில் என்னுடைய பெயர் இடம்பெறாத அழைப்புதலே இல்லை என்று சொல்லுகிற அளவுக்கு என்னை மடியில் வைத்து தாளாட்டியவர் கலைஞர். 3 முறை சட்டமன்ற உறுப்பினர் பொறுப்புக்கு போட்டியிட வாய்ப்பு வழங்கியவர். ஒரு முறை கூட 10 பைசா கூட நான் செலவு செய்தது கிடையாது. அவர்தான் எல்லா செலவையும் ஏற்றுக்கொண்டவர். இப்படி சொல்லிக் கொண்டிருக்கிற போதே ஒரு நினைவு வருகிறது. முதல் முதல்ல அவர் சட்டமன்ற உறுப்பினராகிற வாய்ப்பு எனக்கு கொடுத்தப்போ எல்லா வேட்பாளரையும் அவங்க ஐயா வேந்தருக்கு தெரியும், எல்லா வேட்பாளரையும் அறிவித்த பிறகு கூப்பிட்டு கேட்பாங்க எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு. நான் என்னை ஆதரித்து பேச வந்திருக்கிறார் திருச்சிக்கு.
என்னை கூப்பிட்டு கேட்டார், எவ்வளோப்பா செலவு பண்ணுன்னு கேட்டார். என்னால் செலவு பண்ணவங்களாம் எந்த வாய்ப்பு இல்லைன்னு அவருக்கும் தெரியும். ஆனால் கேட்குறாரு. நான் சொன்னேன், முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன்னு. நீங்களே சொல்லுங்கள், கேட்டுக்கிட்டு இருக்க உங்களுக்கு சொல்கிறேன், நான் முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன். அதுக்கு என்ன பொருள்? எனக்கு முடியாதுங்கிறத அப்படி சொன்னேன். கலைஞர் திருப்பி என்ன தெரியுமா கேட்டார்? அப்படி எவ்வளோ ஏன் முடிஞ்சு வச்சிருக்கேன்னு கேட்டார். எவ்வளோ செலவு பண்ணுவேன்னு கேட்டார். முடிஞ்ச வரைக்கும் பண்ணுறேன், அவ்வளோ எவ்வளோ முடிஞ்சு வச்சிருக்கேன்னு. நான் முடியாது என்று சொன்ன அந்த பொருளுக்கு நேர் எதிர்ப்பதமான ஒரு பொருளை கனப்பொழுதி சொல்லக்கூடிய பேராற்றல் கலைஞரை தவிர இனி ஒருவர் பிறக்கவே முடியாது. நாமக்கல்ல இருக்கிற ஆஞ்சநேயர் சிலைக்கு கோயிலுக்கு அந்த அசைய சொத்து அசையா சொத்து எவ்வளவுன்னு சட்டமன்றத்தில் கேள்வி வந்தப்போ சம்பந்தப்பட்ட அமைச்சருக்கு பதில் சொல்ல முடியல. உடனே எழுந்து கலைஞர் சொன்னார், அது ஒரு துணை கேள்வி. அது யாரும் அதிகாரிகள் பதில் சொல்ல எழுதி கொடுக்காத ஒரு கேள்விக்கு கேட்டோன்னா இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சருக்கு பதில் சொல்ல முடியலை. நாமக்கல்லில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயிலுக்கு இருக்கிற அசைய சொத்து எவ்வளவு, அசையா சொத்து எவ்வளவு. உடனே கலைஞர் எழுந்தார். அவருக்கு புரிஞ்சு போச்சு, மந்திரி கிட்ட அமைச்சர்கிட்ட கையில் எந்த தகவலும் இல்லை அப்படின்னு. மாண்புமிகு பேரவை உறுப்பினர் அவர்களே, இதுக்கு ஏன் அமைச்சர் பதில் சொல்லணும், முதலமைச்சரே சொல்றேன்னாரு. எங்கள் எல்லாருக்கும் வியப்பா போச்சு. ஏன்னா எல்லாத்தையுமே உள்ளங்கை ரேகை மாதிரி வச்சிருப்பாரு. கலைஞர் சொன்னார், அங்கே இருக்கிற ஆஞ்சநேயர் கோவிலுக்கு அன்றாட வந்து போகிற பக்தர்கள் இருக்காங்கல்ல, அவங்க தான் அசையும் சொத்து. ஆண்டாண்டு காலமாக ஆடாமல் அசையாமல் அப்படியே நிற்கிறார் பாருங்க ஆஞ்சநேயர், அவர் தான் அசையா சொத்து. அப்படிப்பட்ட தலைவர்கிட்ட அன்பை பெற்ற ஒரு மாபெரும் ஆளுமையின் பேர் எனக்கு விருது கொடுத்துருக்கீங்க. அந்த எங்கள் பெருமைக்குரிய கவிக்கோ தலைமையில் உலகத்தமிழ் செம்மொழி மாநாட்டில் நான் கவிதை பாடணும். ஆசை என்று ஒரு என்னுடைய கவிதை ஒரு பாடல் இசை பாடலாக வெளிவந்திருக்கிறது. நீங்கள் ஒன்றும் வேணாம், நீங்கள் எங்காவது வீதியில் போகும்போது எங்கள் கருப்பு சிவப்பு கொடி பறக்கிற ஒரு நிகழ்ச்சி நடக்குமானால், நான் இங்கே ஒலிபெருக்கிற ஏதாவது இசை பாடல் கேட்குமானால் ஒரு 5 மணித்துளி வாய்ப்பு இருக்குமானால் ஒரு 10 மணித்துளி நின்னீங்கன்னா முதல் பாட்டாவோ ரெண்டாவது பாட்டாவோ அந்த ஆசை பாட்டு நிச்சயம் நீங்கள் கேட்பீங்க. இறையன்பன் முத்து சொன்னு நாகரோணிபா மாதிரியே பாடியிருப்பார். அந்த ஆசை பாடல் கலைஞருக்கு ரொம்ப பிடிச்ச பாடல். அவர் கடைசியாக என்னுடைய பாடலாக கேட்டு மெய் சிலிர்த்து மகிழ்ந்து பாராட்டிய பாடல். அந்த வரி இப்போ கவிக்கோ சம்மந்தப்பட்ட ஒரு செய்தி இருக்குது. நான் அந்த மேடையில் பாடிக்கிட்டே வரேன் ஆசையை பற்றி. வைரமுத்து மேடையில் இருக்கிறாங்க, கவி பேரரசு. அவர் சின்ன சின்ன ஆசை எழுதியிருப்பார். நான் சொன்னேன், கவி பேரரசு சின்ன சின்ன ஆசை எழுதியிருக்கிறாரு. படுவதே ஆசைப்படுகிறோம், இதில் என்ன ஆசை, சின்ன ஆசை என்று நினைத்தேன். எனக்குள் எனக்குள் பெரிய பெரிய ஆசைகள் பிறந்தன. அத்தனை ஆசையும் அன்பு தலைவா உன்னை நோக்கிய உயர எழுந்தன. அந்த ஆசை கவிதையை தொடங்குவேன்.
ஆருயிர் தலைவா எனக்குள் ததும்பும் ஆசைகள் உரைப்பேன் கேளாய், ஓர் ஆயிரம் ஆசைகள் பொங்கிடுதே நெஞ்சின் ஆழத்திலே வெகு நாளாய், ஓரிரண்டு இங்கே எடுத்து வைக்கின்றேன் உள்ளம் வெள்ளைத்தாளாய், அதன் ஒவ்வொரு வரியும் உன் வடிவே எழில் ஓவியத்தை விட மேலாய், வீர மறவர்தம் கைகளில் வெற்றி வேலாய் மாறிட ஆசை, உன் விரல்களில் ஒன்றாய் திகழும் எழுது கோலாய் மாறிட ஆசை, சூரிய பூவில் தேனை எடுக்கும் வண்டாய் மாறிட ஆசை, உன் தோளில் கிடந்து மகிழும் மஞ்சள் துண்டாய் மாறிட ஆசை, நீ பள்ளியில் எழுதிய தமிழ் விடைத்தாளை படித்து பார்த்திட ஆசை, உன் பாலிய சிநேகிதன் சென்னனை தென்னனை இன்று நீ அடித்து பார்த்திட ஆசை, வள்ளுவன் வந்து உன் குரலோவியத்தை வாழ்த்தி பேசிட ஆசை, உன் வசனம் பேசிட மீண்டும் சிவாஜி வந்து தோன்றிட ஆசை, பாழைச்சிறையில் உன்னோடு இருந்த தேளை பிடித்திட ஆசை, நீ படுத்து கிடந்த தண்டவாளத்தில் படுத்து பார்த்திட ஆசை, ஆளன் கரிகால் சோழன் சுழற்றிய வாளை பார்த்திட ஆசை, நம் ஆற்காட்டார் உடையை சலவை செய்து ஆளை பார்த்திட ஆசை. அவர் உட்கார்ந்தார் எழுத்தாப்புல ஆற்காட்டார். அப்படி பாடிக்கிட்டே வருவேன். அப்படி தமிழே உனக்கு தமிழால் நித்தம் அமுதம் வார்த்திட ஆசை, உன் தலையில் மீண்டும் சுருள்முடி தவழும் அழகை பார்த்திட ஆசை. நீங்க யூடியூப்ல பார்த்தீங்கன்னா தெரியும், அப்படியே தலையை தடவி பார்ப்பாரு. கமழும் தொல்காப்பிய பூங்காவில் மலராய் பூத்திட ஆசை, உன் கைக்கடிகாரம் உள்ளா இருந்து உன் கவனம் ஈர்த்திட ஆசைன்னு பாடிக்கொண்டே வருகிற பொழுது, உண்மையை சொன்னால் நெஞ்சில் நெடுநாள் உறங்கும் இன்னொரு ஆசை, செம்மொழி தமிழை ஆட்சி மொழியாய் பார்த்து மகிழ்ந்திட ஆசை, நிறைவில் சேது சமுத்திர கப்பலில் உன்னோடு பயணம் செய்திட ஆசை, உண்மையை சொன்னால் நெஞ்சில் நெடுநாள் உறங்கும் இன்னொரு ஆசை, நான் ஒரு நாள் மட்டும் சண்முகநாதனாய் உன்னோடு இருக்க ஆசை. தஞ்சாவூர்ல கலைஞர் வந்ததப்போ லிப்டில் அந்த மின் தூக்கில நான் அண்ணன் சண்முகநாதன், தஞ்சாவூர் பாராளுமன்ற அன்றைய உறுப்பினர் SS Palanimanickam 3 பேரும் போகிற வாய்ப்பு. திடீர்னு கையில் இருக்கிற அந்த கோப்புகளை என் கையில் கொடுத்தாரு சண்முகநாதன். ஏதோ கையில் வச்சுக்க வசதிப்படாமல் கொடுக்குறாரு நினச்சா, இது இன்னைக்கு ஒரு நாளைக்கு இருந்துக்கிறியா கையில். நான் உண்மையை சொன்னால் நெஞ்சில் நெடுநாள் உறங்கும் இன்னொரு ஆசை, நான் ஒரு நாள் மட்டும் சண்முகநாதனாய் உன்னோடு இருக்க ஆசையில் பாடிக்கொண்டே வருகிற போது ஒரு வரியை சொன்னேன். அச்சம் என்னை தடுத்தாலும் உன்னை துணிந்து கேட்டிட ஆசை. கலைஞரை பார்த்து கேட்கிறேன், அச்சம் என்னை தடுத்தாலும் உன்னை துணிந்து கேட்டிட ஆசை, உனக்கு அண்ணா மாட்டிய கணையாளியை இன்று அணிந்து பார்த்திட ஆசை. இப்போ ஐயா கணையாளியை பற்றி பேசுகிற போது எனக்கு அந்த நினைவு வந்துச்சு. உடனே கவிக்கோ ஒலிபெருக்கி தட்டினார். அச்சம் என்னை தடுத்தாலும் உன்னை துணிந்து கேட்டிட ஆசை, உனக்கு அண்ணா மாட்டிய கணையாளியை கொஞ்சம் அணிந்து பார்த்திட ஆசைன்னு கவியரங்க தலைவரான என்னுடைய கவிக்கோ ஒலிபெருக்கி தட்டி தான் தெரியும். அமைதியாக இருந்தேன். அன்பு கவிச்சுடரே கவிக்கோ சொல்றாரு, ஏட்டை கேள் கலைஞர் கொடுப்பார், எளிய நிலையில் இருக்கிறாயா, கொஞ்சம் நோட்டை கேள், கலைஞர் கொடுப்பார். பாட்டுக்கு பாட்டை கேள், அவர் பல கொடுப்பார். வருகிற தேர்தலில் சீட்டை கேள், அதையும் கொடுப்பார். கொடுத்துட்டார் சீட்டை 2011. இதை மட்டும் கேட்காதே, எப்போதும் கொடுக்க மாட்டார் கணையாழியை. நான் உடனே அடுத்த வரி இப்படி சொல்லிட்டேன். அச்சம் என்னை தடுத்தாலும் உன்னை துணிந்து கேட்டிட ஆசை, உனக்கு அண்ணா மாட்டிய கணையாழியை கொஞ்சம் அணிந்து பார்த்திட ஆசைன்னு கேட்டு சொன்ன பாருங்க. அடுத்த வரி, நிச்சயம் தரவே மாட்டார், எனினும் நேரில் இயம்பிட ஆசை, எங்கள் நெஞ்சில் உன்னையே அணிந்தோம், அதை நினைந்து மகிழ்ந்திட ஆசைன்னு பாடினேன். அந்த மேடையிலேயே நீ சீட்டை கேளு கொடுப்பாருன்னு எனக்கு பரிந்துரை பண்றாரு பாருங்க, லட்சக்கணக்கான பேரை வச்சுக்கிட்டு. ஒரு வாய்ப்பு. அவர் யாருக்கும் போய் அரசியலில் போய் இன்னாருக்கு சீட்டு கொடுங்கன்னா பரிந்துரை பண்ணுகிற வழக்கம் இல்லாதவர். அவர் பேரன்பை இறுதி வரை அப்படியே கதகதப்போடு வைத்திருந்தவர். அந்த மேடையில் பல லட்சம் பேர் பார்த்து கொண்டிருக்கிற அந்த மேடையில் எல்லோரையும் சாட்சியாக வைத்துக் கொண்டு சொன்னார். 2011 எனக்கு சீட்டு கலைஞர் கொடுத்துட்டார். நான் நின்றேன். அப்படிப்பட்ட ஒரு பெருமகனாருடைய பெயரிலே உயரிய விருது வழங்கப்பட்டிருக்கிறது. பாரதியாருடைய நூற்றாண்டு விழாவிலே புதுச்சேரி அரசாங்கம் பாரதி விருது வழங்கியது, பொற்கிழி வழங்கியது. பாரதிதாசனுடைய நூற்றாண்டு விழாவிலே தமிழ்நாடு அரசு கலைஞருடைய திருக்கரங்களால் விருது வழங்கியது, பொற்கிழி வழங்கியது. அதே பாரதிதாசன் விருதை முப்பெரும் விழாவிலே எனக்கு தலைவர் கலைஞர் வழங்கினார். சமூக நீதிக்கான தந்தை பெரியார் விருது மிக உயரிய விருது என்று சொல்லப்படுகிற விருது இன்றைக்கு 100வது பிறந்த நாளிலே அடியெடுத்து வைக்கிற பொது உடைமை இயக்கத்தினுடைய மூத்த தலைவர், பொது வாழ்க்கையின் இலக்கணமாக வாழ்ந்து கொண்டிருக்கிற ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு அறிவுலக மாமேதை அரசியல் சட்டத்தின் ஞான தந்தை அண்ணல் டாக்டர் அம்பேத்கர் விருதை கொடுத்துவிட்டு எனக்கு பெரியார் விருதை அதே மேடையில் வழங்கிய ஐயா கலைஞரை எண்ணி பார்க்கிறேன். அவருடைய அன்பை பெற்ற உயர் மதிப்பிற்குரிய தமிழ்நாட்டு கவிதை உலகத்தின் அடையாளமாக இலக்கிய வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிற கவிக்கோ விருது எனக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் என்னை வாயார மனமாற உளமாற பாராட்டிய தலைமை தாங்கியிருக்கிற அண்ணன் சோலைநாதன், தகுதி உரை படித்த அயாஸ் பாட்ஷா, வாழ்த்துரை வழங்கிய பெயருக்கேற்ற பேரிழவு கொண்ட ஐயா வணங்காமுடி அண்ணன் சுகுமார், சிறப்புரையாற்றிய என்பால் மிகுந்த அன்பால் என்னை பலபட பாராட்டி அமர்ந்திருக்கிற அண்ணன் ஏர்வாடி ராதாகிருஷ்ணன் அவர்கள், நன்றி உரையாற்றியிருக்கிற அஜீம் அவர்கள், நம்முடைய அன்பு முகமது அஷப் அவர்கள், ஐயாவுடைய அரும் புதல்வி அவர்கள், அதே போல என்னை போல பல்வேறு கவிஞர் பெருமக்களை உருவாக்குற பணியில் ஈடுபட்டு வேந்தர் பல்கலைக்கழகத்திலே கவிதை பித்து நூலுக்கென்று ஒரு கருத்தரங்கத்தை நடத்துங்கள் என்கிற பேருள்ளத்தோடு என்னை இங்கே மிக உயரத்திலே தூக்கி வைத்திருக்கிற எங்கள் ஐயா கவி அருவி அவர்கள், வல்வில் ஓரியை பற்றி எழுதுகிறோம், படிக்கின்றோம். வல்வில் கோ அம்பு குறிதவராது, நம் கல்விக்கோ அன்பு நெறிதவராது என்பதை உறுதிப்படுத்துகிற வகையில் எல்லோரும் அவரை மனதிலே வைத்து கொண்டாடுகின்றீர்களே. இப்படிப்பட்ட ஒரு மனிதர் வேலூரில் மட்டுமல்ல, இவரை போல் மாவட்டத்துக்கு ஒருவர் இருந்தால் இந்த தமிழ்நாட்டின் தனித்தன்மையை எவரும் அசைக்க முடியாது என்கிற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கிற அனைவருக்கும், மிக குறிப்பாக வரவேற்புரையாற்றி இருக்கிற கவிக்கோ அறக்கட்டளை உறுப்பினர் அண்ணன் ஷாஜகான் உள்ளிட்ட உங்கள் அனைவருக்கும் என்னுடைய நன்றியை சொல்லால் அல்ல செயலால் நிறைவேற்றுவேன் என்று கூறுகின்றேன். தமிழ் பெயர்களை நம்முடைய பிள்ளை செல்வங்களுக்கெல்லாம் வைக்க வேண்டும் என்று முன்மொழிந்த ஐயா வேந்தருடைய அந்த இயக்கத்தை, எண்ணத்தை நானும் வழிமொழிகின்றேன். அந்த உணர்வு நிரம்ப பெற வேண்டும். மாறிய நம் செந்தமிழன் திருந்த வேண்டும். மறைந்துவிட்ட புகழ் யாவும் திரும்ப வேண்டும். ஊறிய செந்தமிழ் உணர்வை மதிக்க வேண்டும். உலகம் உங்கள் திருப்பெயரை துதிக்க வேண்டும். கூறியனும் கவிக்கோவின் வழி நடப்போம். கொள்கைக்கே உயிர் கொடுப்போம். கிடைத்திருக்க ஆறறிவை சிந்திப்போம். வாய்ப்பிருந்தால் அடுத்த முறை சந்திப்போம். வணக்கம்.